திருப்பதி ராமேஸ்வரம் செல்லும் ரயிலில் விலை உயர்ந்த ஐபோனை திருடிய வாலிபரை பணியில் இருந்த ரயில்வே பாதுகாப்பு படை போலீசார் கைது செய்து மயிலாடுதுறை ரயில்வே இருப்பு பாதை காவல் நிலையத்தில் ஒப்படைத்து வழக்கு பதிவு செய்து செல்போனை மீட்டனர். திருப்பதியிலிருந்து ராமேஸ்வரம் செல்லும் ஒன்று ஆறு ஏழு ஏழு ஒன்பது என்ற விரைவு ரயிலில் ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த சில்பி என்ற பெண் திருப்பதியிலிருந்து ராமேஸ்வரம் செல்வதற்காக எஸ் ஆர் கோச்சில் பயணம் செய்துள்ளார். அப்போது அவர் தனது ஐபோன் பிப்டீன் ப்ரோ மேக்ஸை ரயிலில் சார்ஜர் போட்டுள்ளார். மயிலாடுதுறை ரயில் வந்தபோது ரயிலில் இருந்து கீழே இறங்கி நின்றுவிட்டு மீண்டும் ரயிலில் ஏறி தன் இருக்கைக்கு சென்றபோது தான் சார்ஜ் போட்டு வைத்திருந்த ஐபோனை மர்ம நபர் திருடி சென்றது தெரியவந்தது. உடனடியாக செல்ஃபி ரயில்வே பாதுகாப்பு படை கண்ட்ரோல் ரூம்க்கு புகார் தெரிவித்துவிட்டு ராமேஸ்வரம் சென்று விட்டார். இச்சம்பவம் தொடர்பாக ரயிலில் பாதுகாப்பு பணியில் இருந்த மயிலாடுதுறை ரயில்வே பாதுகாப்பு படையைச் சேர்ந்த ஏ எஸ் ஐ சிவக்குமார் என்பவர் விசாரணை மேற்கொண்ட போது மயிலாடுதுறை ரயில் நிலையத்தில் நின்றிருந்த முப்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க நபரை பிடித்து விசாரித்த போது அவரிடம் ஐபோன் இருந்தது தெரியவந்தது. ரயிலில் சார்ஜரில் இருந்த செல்போனை திருடியதாக ஒப்புக்கொண்டார். சீர்காழி ஈசானி தெருவைச் சேர்ந்த சமுத்திரகனி மகன் வினோத் என்பதும், வினோத் மீது பாண்டிச்சேரி ஊதியம் சாலை காவல் நிலையத்தில் லேப்டாப் திருடிய வழக்கு, சிதம்பரம் நகர காவல் நிலையத்தில் இருசக்கர வாகனம் திருடிய வழக்கு உள்ளதும் விசாரணையில் தெரியவந்தது. இதனையடுத்து ரயில்வே இருப்பு பாதை காவல் நிலையத்தில் ஏ எஸ் ஐ சிவக்குமார் அளித்த புகாரின் பேரில் செல்போன் திருடிய வினோத் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து செல்போனை பறிமுதல் செய்த பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வினோத்தை சிறையில் அடைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.